ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தீபத்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்வயாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பக்தாமிருதம் விஸ்வஜானூனமோதனம் சர்வார்த்தம் ஸ்ரீஷடகோபவாங்மயம் சகஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். திருவழுதி நாடென்றும் தென்குருகூரென்றும் மறுவினியவன் பொருநல் என்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து ஏத்த பெருங்கீர்த்தி ராமானுஜ முனிதன் வாய்த்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்த்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற. எம்பெருமான் திருவருளாலே ஆச்சாரியன் அனுக்கிரகத்தாலே கடந்த சில தினங்களாக நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழியின் பாசுரங்களை நாம் ஒவ்வொன்றாக அனுபவித்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று முதலாம் பத்து முதலாம் பதிகம் ஆறாம் பாசுரம். நின்றனர் இருந்தினர் கிடந்தினர் திரிந்தனர் ஒன்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்று மோர் இயல்பினன் எரணினை அறியவர் என்று மோர் இயல்பொடு நின்ற வெந்திடரே. இப்பொழுது இப்பாசுரத்தினை பதம் பிரித்து முதலில் காண்போம். நின்றனர், இருந்தனர், கிடந்தனர், திரிந்தனர், நின்றிலர், இருந்திலர், கிடந்திலர், திரிந்திலர் என்றும் ஓர் இயல்பினர் என நினைவு அறியவர் என்றும் ஓர் இயல்பொடு நின்ற எம் திடரே. நிற்றல், நிற்காமல் இருத்தல், கிடத்தல், கிடத்தல் இல்லாமை, திரிதல், திரிதல் இல்லாமை என ஒன்றுக்கு மேற்பட்ட பல சொற்களை உடையவன் எம்பெருமான். இதனால் எப்போதும் ஒரே போன்று சுவாபத்தை உடையவன் என்று நினைப்பதற்கு அரியவன் எம்பெருமான். இப்படி நினைப்பதற்கு அரியவன் என்ற சுவாபத்திலிருந்து எப்பொழுதும் மாறாமல் உள்ளான் என்னும்படியாக இருப்பவன்.
வேதங்களினாலே இவனே பரம்பொருள் என்று உறுதியாக கூறப்பட்டவன். இப்படிப்பட்டவனே எனது தலைவன் ஆவான் என்கின்றார் நம்மாழ்வார். இந்த உலகத்தில் செயல்களை செய்வதும் செய்யாமையும் எம்பெருமானின் கீழ்ப்பட்டதே என்று இங்கு அருளிச் செய்கிறார். தொழில் செய்வது என்பது நிற்றல், இருத்தல், கிடத்தல் மற்றும் திரிதல் எனப்படும். தொழில் செய்யாமை என்பது நில்லாமை, இராமை, கிடவாமை மற்றும் திரியாமை எனப்படும். நின்றனர் என்று பன்மையாக கூறப்படுவதால் எம்பெருமானைத் தவிர இருக்கின்ற மற்ற பொருள்களின் தொழில் செய்வது செய்யாமை ஆகியவற்றை கூறுகிறார். என்றுமோர் இயல்பினர் என நினைவு அறியவர். இப்படி பல வகையினனாக உள்ளதால் காலம் என்பது உள்ளவரை ஆராய்ந்தாலும் இவன் இப்படிப்பட்ட ஸ்வரூபம் உடையவன் என்று எண்ணுவதற்கு இயலாதவன் ஆவான் எம்பெருமான். பாய்ந்திட்டு பாய்ந்திலேன், சொல்லிட்டு சொல்லிலேன் என்று முந்தையது பிந்தையது மாறுபட்டது. இப்படி ஏன் கூற வேண்டும் என்றால், சர்வேஸ்வரன் இப்படிப்பட்ட சுவாபம் உடையவன் என்று எண்ணுவதற்கு கூட அரியதாக உள்ளவன் என்பதாலாகும். இப்பாசுரத்திலே எம் திடர் மனிதர்களால் இயற்றப்படாத வேதங்களால் கூறப்படுபவன். இதனால் வந்த உறுதியின் தன்மையை கூறுகிறார் ஆழ்வார். இப்படி உறுதியான பிரமாணத்தால் கூறப்பட்டவனுடைய நிலை நமக்கு லாபமாகத் தோன்றியதாய் என் திடர் என்கின்றார். ஆழ்வாருக்கு இது லாபமாகத் தோன்றியதால் எம் திடர் என்று இந்த பாசுரத்திலே அருளிச் செய்கின்றார் என்பதாக இப்பாசுர விளக்கம் அமைகின்றது. இத்தோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்கின்றோம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பார் திருவடிகளே சரணம்.